தொடர்ந்து நாம் இப்பொழுது பார்ப்போம் ஸ்ரீ விருத்த சீர சுமைதாங்கி இதனுடைய பலாபலன்கள், தரிசனம் செய்தால் என்ன பலன், அமைக்க வேண்டிய இடங்கள், வாத்தியார் சொன்னது, குரு சொன்னது, ஒரு சர்க்குரு சொன்னது, அதனுடைய விதம், அதனுடைய படங்கள், அமைப்பு, இதனுடைய பலாபலன்கள் எந்தெந்த இடங்கள் இருக்கின்றது என்பதை நாம் பார்த்தோம். தொடர்ந்து இன்று அந்த விருத்தசீர சுமைதாங்கி பாகம் ஒன்று என்ற புத்தகத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு இல்லங்களிலும் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையிலே எத்தனையோ கடமைகள், சுமை, பேர்டன் அத்தனையும் வர இருக்கின்றது, வந்துவிட்டது பல குடும்பத்திலே. சிறுவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. போக போக அந்த பேர்டன், அந்த சுமை ஒரே கஷ்டம். அந்த கஷ்டமானதை சமாளிப்பதற்கு இப்பொழுதே இந்த சுமைதாங்கி கற்களை வைக்கின்ற இடத்தை நீங்களும் தேர்ந்தெடுத்து நீங்களும் அது மாதிரி அங்கே மண்டபம் கட்டி வைத்தால் வாழ்க்கையிலே யாரை நம்பியும் ஒரு சுமை போல் வாழ வேண்டாம், யாருக்கும் சுமையாக இருக்க வேண்டாம், யாரையும் சுமையாக ஆக்க வேண்டாம் என்கிற நிலை வரும். இப்பொழுது பார்த்தோம் அந்த பந்தளம் பாந்தளம் என்ற சொற்கள் எல்லாம் இந்த சிவ பந்தலாய் பெருமாளுக்கு அமைந்து பெருமாளை காத்த சிவனடியார்களை காத்த பாந்தவ சக்திகள் என்பது ஆகும். மேலோட்டமாக பார்ப்பதற்கு பெருமாள் தன் ஆயுள் முழுவதும் தேவ அற்புதங்களை நிறைவேற்றியது போல நமக்கு தெரிஞ்சாலும் இந்த அற்புதங்கள் அனைத்திலும் அதுக்கு பின்னாடியிலும் சிவபெருமானின் காக்கும் சக்திகளே ஆதாரமாக அமைந்து இருக்கின்றது என்பதை நமக்கு உணர்த்தும் நாமே நன்றாக அறிவோம். அதுபோல பெருமாளுக்கு பாதுகாப்பு பந்தலாய் காத்த சக்திகளே தேவ பந்தல திருத்தலத்தில் இருக்கும் பக்தர்களை காக்கும் அற்புதமான சக்திகளாக தொடர்ந்த இன்னும் அந்த பரிணமிக்கின்றது சொல்லுவாங்க. தொடர்ந்து கொண்டு எல்லோருக்கும் அற்புதமான அருளை அருளுகின்ற இதை சாதாரண ஒன்றுமே தெரியாதவர்களும் புரிந்து கொள்ள மிக உதவி செய்வதே தேவ பாந்தல திருத்தலத்தில் நம் அடியார்கள் பிரதிஷ்டை செய்த விருத்த சீர சுமை தாங்கி என்பதை இங்கே மனதில் கொள்ள வேண்டும். எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எப்படி அந்த இடத்தை தேடி பிடிச்சிருப்பாங்க, எந்த அனுமதி வாங்கியிருப்பாங்க, எவ்வளவு சிரமமாக இருக்கும். இந்த விருத்தசீர சுமதாங்கிகளை ஸ்ரீ பிரம்மா சரஸ்வதி திருமண மேடையாக அலங்கரித்து அதில் பிரம்மா சரஸ்வதி மூர்த்திகளை எழுந்தருள செய்து திருக்கல்யாண வைபவத்தை கொண்டாடிய நிகழ்ச்சியில் திருச்சி ராச்சாண்டார்மலை போன்ற திருத்தலங்களிலே அமைந்தன என்பதும் ஸ்ரீ பிரம்மா சரஸ்வதி தம்பதிகளின் திரண்ட அருளை நம் அடியார்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு பெற்று தரும் தந்து கொண்டே இருக்கின்ற தந்த பெருமையை பறைசாற்றுகின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். திருமண நிச்சயதார்த்தம், திருமணம், பிறந்த நாள் விழா, காது குத்தல் விழாக்கள், சீமந்தம் போன்ற அனைத்து விதமான மங்கள காரியங்களையும் இந்த விருத்தசீர மாமேருக்களின் சாட்சியாக நிகழ்த்தி நம் சத்குருவின் அனைத்து சித்த பெருமக்களின் ஆசிகளையும் உடனே பெற்றிடலாம். ஆகையினால நம் அடியார்கள் நிதர்சனமாக இதை பார்த்தார்கள். இது உண்மை, இது சத்தியம். இப்படி திருத்தலங்களில் விளங்கும் இறைமூர்த்திகளை போன்ற தெய்வ அம்சங்கள் அதிகமாக கொண்ட சக்திகள் பூரணமாக பொழிந்து கொண்டிருக்கின்ற மூர்த்திகளே, லிங்க சுரூபங்களே இந்த விருத்தசீரமா மகாமேரு தோட்டங்களாக இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை, ஐயப்பாடும் வேண்டாம். அப்படி நாம் திருத்தலங்களில் உள்ள மூர்த்திகளுக்கு அர்ச்சனை ஆராதனை இயற்றுவது போல இந்த மூர்த்திகளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் இயற்றினால் மனசுக்கு ஆறுதலையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் சாந்தத்தையும் உடனே கொடுக்கும். ஆகையினால அடியார்களின் வேண்டுகோளை ஏற்று இந்த விருத்தசீர மகாமேருவை அர்ச்சித்து வணங்கும் பொழுது போற்றி துதிகளை சொல்ல வேண்டும். இங்கே கொடுத்து இருக்கின்றார்கள். இந்த போற்றி துதிகளை எந்த மாமேருவிற்கும் அடியார்கள் ஓதி நல்ல பலன்களை பலாபலன்களை கண்டிப்பாக பெறலாம். செந்தாமரை, வெள்ளத்தாமரை, கொன்றை மலர்கள், ராமபாணம், மல்லிகை வகைகள், விருட்சிப்பூ, செவ்வந்திப்பூ போன்ற எந்த மனமுள்ள பூக்களையும் நீங்கள் அர்ச்சனைக்கு உபயோகப்படுத்தலாம். நேத்திர பாவன யோகம். ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் பேதம் கடந்தாய் போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் அகண்டாகாரா சச்சிதானந்த அருளே போற்றி. இந்த ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் என்கிறது பீஜம். ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் ஒளிக்குள் ஒளியான உணர்வே போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் காட்டினும் கடுகி காப்பாய் போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் என்னுயிர் எந்தாய் இறைவா போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் மண் மீது மாயிருள் கனைவாய் போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் விண்மீது விளங்கும் விண்ணொளி போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் கண்ணில் கருத்தாய் கலந்தாய் போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் பூவினுக்கு கோவே கவினே போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் கோவினுக்கு குணமருள் கோவே போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் ஆமீனுக்கு அருளும் அமுதே போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் அன்பே அருளே ஆதவா போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் ஆசை முகமெல்லாம் நேசமானாய் போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் நெஞ்சில் நிறைந்த மஞ்சமே போற்றி. பதினைந்து. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் நிமலா நிர்மலா கலிமலா போற்றி. பதினாறு. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் நீதி நிதனடி சோதி நினதடி போற்றி. பதினேழு. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் அஞ்சாமல் அருளும் ஆசான் போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் பற்று அறுக்கும் பரமனே போற்றி. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் மிச்சப்பிழை பொறுக்கும் மீமாம்சா போற்றி. இருபது. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் கடம்பா கதிரா கதிர்வேரை போற்றி. திரும்ப ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் கடம்பா கதிரா கதிர்வேலா போற்றி. இருபத்தி ஒன்று. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் இடும்பன் தோள் மீது ஏகினாய் போற்றி. இருபத்தி ரெண்டு. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் சாம்பா சத்யா சதுர்வேதா போற்றி. இருபத்தி மூன்று. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் வேம்பா வில்வா விடையூர்வாய் போற்றி. மீண்டும் சொல்லுகிறேன். இருபத்தி மூன்று. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் வேம்பா வில்வா விடையூர்வாய் போற்றி. இருபத்தி நான்கு. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் கம்பத்தடியான் காளமேகா போற்றி. இருபத்தி ஐந்து. ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் காழி அமர்ந்த கருவே போற்றி.
இருபத்தி ஆறு ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் ஊழி துடைக்கும் உறுதுணை போற்றி. இருபத்தி ஏழு ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் மாயை மானாளன் நீயே போற்றி. இருபத்தி எட்டு ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் சிவமும் சக்தியும் முக்தியும் ஆனாய் போற்றி. இருபத்தி ஒம்பது ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் வேலி கடந்த வித்தகா போற்றி. முப்பது ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் திருநாமம் ஒரு நாம மானாய் போற்றி. மீண்டும் சொல்கிறேன். முப்பது ஓம் ஔம் ஹ்ரீம் க்ளீம் திருநாமம் ஒரு நாம மானாய் போற்றி. இந்த முப்பதையும் நன்றாக பாராயணம் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நீங்கள் மனதுக்குள்ளே அந்த மேடை வைத்து பூஜை செய்யுங்கள். ஸ்ரீ விருத்த சீர சுமைதாங்கி, இது வீட்டில் ஒரு கம்பை நட்டு கூட நீங்கள் இப்பொழுது பாவனையாக செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி மேலே சொன்ன இந்த முப்பது நாமாவளிகளை துதிகளை ஓதியவாறே இந்த விருத்தசீர சுமைதாங்கிகளை திருத்தலங்களை, திருத்தல பிரகாரங்களை, திரு அண்ணாமலை தீர்த்தங்களை, தல விருட்சங்களை வலம் வருவதால் இப்படி வாழ்க்கையில் நாம் என்ன கிடைப்போமோ அதை விட கிடைப்பதற்கு அரிய பேறு வேறு எதுவுமே கிடையாது. இந்த வித்தசீர சுமை தாங்கிகளை பார்த்தவாறு நோக்கியவாறு அமர்ந்து இந்த நாமாவளிகளை நீங்கள் சொல்லும் பொழுது கண்களை முதலில் மேலே நம் சர்க்குருவின் குரு மங்களவ கந்தர்வ சக்திகள் துலங்கும் இந்த மேருக்கல்லில் பதிந்துள்ள ஓம் என்ற பீஜ மந்திரத்தை தியானித்தாலும் தியானிப்பதும் தியானித்தலும், அடுத்து மேருவின் இடது தூணான ஸ்ரீ தேவி சக்திகள் துலங்கும் கல்லில் பொறிக்கப்பட்டுள்ள ஔம் என்ற பீஜ அட்சரத்தை தியானித்தும், அடுத்து நம் இடியாப்ப சித்த ஈசனின் அருள் திறமாக திகழும் பாத தூளியான ஹ்ரீம் என்ற பீஜ அட்சரத்தையும் ஓதி, அடுத்து மகாமேருவின் இடப்பக்க பகுதியில் பூதேவி சக்திகளுடன் திகழும் சிலாவில் க்ளீம் என்ற எதிர்மறை சக்திகளை அகற்றும் பீஜ அட்சரத்தை ஓதுதல் மிக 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 நன்மை தரும் சிறப்பும் ஆகும். யோக மார்க்கத்தை பற்றி ஒரு துளியும் அறியாதவர்கள் கூட இந்த நேத்திர பாவன யோகத்தை கை கொண்டு உத்தம நிலைகளை அடையலாம். உண்ணும் போதும் உறங்கும் போதும் கூட அதை நிறைவேற்ற அதாவது செய்யக்கூடியது இந்த அற்புதமான யோகமாகும். தினமும் திரு அண்ணாமலையை வலம் வந்து வணங்க வேண்டும் என்பது நம் சத்குருவின் விருப்பம். இதை மனதளவிலே கூட நிறைவேற்ற முடியாதவர்கள் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கு. இத்தகையோர் இந்த பீஜாட்சரங்களை ஓதி வருவதால் நாளடைவிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்குள்ள அவர்கள் திருவண்ணாமலையின் தரிசனத்தை தெளிவாக பெற முடியும், நன்றாக பார்க்க முடியும் ரெண்டு கண்ணால. அப்ப பார்த்தால் அத்தனை கோடி தரிசனங்கள் கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட நிலைக்கு வர வேண்டும் என்றால் ஸ்ரீ விருத்த சீரமைப்பு சுமைதாங்கி செய்ய வேண்டும், அதை பார்க்க வேண்டும், அதில் நாம் தயாராக வேண்டும், பயிற்சி பெற வேண்டும். இந்த பீஜாட்சரங்களை மட்டும் ஓதியே நல்ல நிலையை அடியார்கள் காவிரி மணலிலும் விஞ்சி இருப்பார்கள். காவிரி மன்னன் என்ன எண்ணி பார்க்க முடியுமா? ஒரு பிடி, ஒரு ஸ்பூன், அதை தாண்டி இந்த காவிரி மன்னனுடைய எண்ணிக்கையை தாண்டிலும் அதிகமாக இருப்பார்கள் என்றால் இந்த பீஜாட்சரங்களில் அதனுடைய மகத்துவத்தை அதை பற்றி தொடரும் நாமாவளியின் மகிமையை சொல்லால சாதாரண ஏதோ விளக்க முடியும் என்று நினைக்க முடியாது, சொல்லால் விளக்கவே முடியாது. சொற்பதம் கடந்த துரிய இன்பமே இந்த பீஜாட்சரங்களில், இந்த நாமாவளிகளில் உண்மையாக உள்ளாக உள்ளாக உள்ளர்த்தமாக உள்ளூடாக பொதிந்து இருக்கின்றது. விருத்தசீர மகாமேரு ஐயர்மலையிலே உள்ளதை பற்றி பார்ப்போம். அதாவது ஐயர்மலை எங்கே இருக்கிறது நேற்று சொன்னோம். முதுமையோ இயலாமையோ ஒரு வேதனை அல்ல, தாங்கி பொறுத்து கொள்ள வேண்டியது ஒரு நிர்பந்தமான அனுபவம் கிடையாது. நம் சர்க்குரு ஒரு முறை என்ன சொன்னார்? சார், இறைவனிடம் வேண்டினேன், அடியேன் அனுபவிக்காத சுகம் கிடையாது, ஒட்டாத உள்ளூர் வெளிநாட்டுக்காரர்கள் கிடையாது, அனுபவிக்காத வசதியும் கிடையாது, சென்ட்ரலைஸ்டு ஏர் கண்டிஷனர் முதற்கொண்டு எல்லா விதமான வசதிகளையும் அனுபவித்து பார்த்துட்டேன், அதனால் கொஞ்சம் உடல் வேதனையும் மன வேதனையும் கொடு என்றேன். அதுதான் ஐயா அடியேன் இப்பொழுது அனுபவிக்கும் வேதனைகள் என்பது மிகவும் மோசமான உடல்நிலை இருந்து கொண்டு வேதனைகளை அனுபவித்து நமது வாத்தியார் சர்க்குருவின் அடிமை கண்ட ஆனந்தம் அதில் வந்து வந்துட்டு இருக்கு. அதை பாருங்கள். இந்த வேதனைக்கு எல்லாம் முத்தாய்ப்பு வைத்தாற் போல அமைஞ்சதே நம் சர்க்குரு இந்த பூமி வாழ்க்கையை உகுத்து அந்த விட்டு அந்த கடைசி நொடி அனுபவம் இரு குரு சக்திகளை குறிக்கும் மருத்துவமனையில் இருந்த நம் சர்க்குருவை ஸ்கேன் எடுக்கும் மெஷினில் படுக்க வைத்தார்கள். உடலில் துணி அனைத்தும் அகற்றப்பட்டு இருந்தாலும் சர்க்குருவின் உடலுடன் அவருடன் ஒட்டி இருந்தது நம் கோவனாண்டி அளித்திருந்த குருவை குறிக்கும் மூன்று ருத்ராட்சங்கள் மட்டுமே. நன்றாக தெரியுங்கள், அவருடன் இருந்தது, அவருடன் உடம்பில் ஒட்டியிருந்தது வெறும் மூன்றே மூன்று ருத்ராட்சங்கள் மட்டும். அவற்றையும் கழற்ற முடியுமா என்று நமது சர்க்குருவை கேட்டபோது நம் சர்க்குருவோ, அம்மா இந்த ருத்ராட்சத்தை எங்கள் ஐயா கொடுத்தார், அவர் ஞாபகமாக இந்த ருத்ராட்சங்களை அடியேன் இன்று வரை அணிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஸ்கேன் செய்வதற்கு இடையூறாக இருக்கும் என்றால் இதை அடியேன் தலைமேல் வைத்துக் கொள்கிறேன், போதுமா அப்படின்னு மனசு நொந்து போய் கேட்டார். அப்படி அந்த ருத்ராட்சங்களை தன் தலைமேல் நெற்றி உச்சியிலே அதை மாட்டிக்கொண்டார். இது பாருங்க குருனுடைய கதையை. பொறுப்பில் இருந்த பணியாட்கள் ஸ்கேன் எடுக்க ஆரம்பித்தார்கள். சிட்டி ஸ்கேனர் வடதிசை என்ற குரு திசை நோக்கி நகர ஆரம்பிச்சது. பூஜ்ஜியம் என்பது நேர்கோடு என்ற ஆசானின் அனுபவ மொழியை தன் வாழ்நாள் முழுவதும் முழுவதுமாக கடைபிடித்து வந்த நமது வாத்தியார், நமது சர்க்குரு தன் வாழ்வின் கடைசி நொடியிலும் கடைபிடித்தார். ஆம், பூஜ்ஜியம் என்ற வளைவு கோட்டு விசை நேர்கோட்டு விசையாக மாறி ஸ்கேனர் செல்ல அப்பர் பர்த் லோயர் பர்த்துடன் இணைய தன் வாழ்வின் கடைசி மூச்சை உலகத்தவர் நன்மைக்காக தன் சர்க்குருவின் மடியில் பள்ளி கொண்டவாறே தாரை வார்த்து அளித்தார் நம் சர்க்குரு. இதுதான் வாத்தியாருடைய கடைசி நொடி பொழுது. வாத்தியார் எப்படி இருந்தார் எப்படி இருந்தான்னு கேட்குறீங்களே, இங்கே பாருங்க, அவருக்கும் கர்ம சுமைகளை ஏற்றி வைத்தார்கள் என்பது நமக்கு தெரியும். அவருக்கும் இந்த கலியுகத்திலே மா மனிதனாக வாழும்போது எந்த சங்கடங்கள் இருந்தாலும் அதை சுமை தாங்கி போல தாங்கினார். எப்போதாவது சுமக்கும் தலை பாரமே சிரமம் என்றால் வாழ்நாள் முழுவதும் ஃபேஸ் மேக்கர் போன்ற சாதனங்களே உடலிலே பொருத்தி இருப்பவர்களும், மூத்திரப்பை போன்றவற்றை எப்பொழுதும் தங்களுடன் தூக்கி செல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பவர்களும் என்ன செய்யறது? இத்தகையோருக்கு ஓரளவு நிவாரணம் அளிக்கக்கூடியது இத்தகைய சுமைதாங்கி வழிபாடாகும். இதுவே கொடுமைன்னு சொன்னாக்க மனிதன் சுமக்கும் சுமைகளில் தான் அகந்தையே மிகவும் கொடியது என்பார் மாதா அமிர்தானந்தமயி. கொடுமையான அந்த ஆணவத்தையும் அழிக்க வழிகாட்டுவதே இந்த சுமைதாங்கியின் தொடர்ந்த வழிபாடு. நம் சர்க்குருவை நேரில் தரிசனம் செய்யாதவர்கள் சிவ குடும்பமாக திகழும் இந்த மாமேருவிடம் பிரார்த்தனை செய்து வந்தால் உரிய சர்க்குருவை அவரவர்கள் கண்டிப்பாக நிச்சயம் உடனே பெறுவார்கள். ஆனால் முழுமையான ஈடுபாடுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பார்த்துட்டோம் வந்துட்டோம் நடக்காது. அவரவர் பிறந்த நாட்கள், கல்யாண நாட்கள், வெட்டிங் டே ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, இல்லைன்னா இல்லைன்னா ரோகிணி நட்சத்திரம், அந்த நாட்களிலே நம் அடியார் மூர்த்திகள் இந்த சித்த குரு வேத சுக்த மாமந்திர மாமேருவை வணங்கி வழிபட்டால் அவர்கள் விஜய மூர்த்திகளாய் திகழ்வார்கள் என்பதில் கண்டிப்பாக எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். குருவை பார்க்கணும், குருவை பார்க்கணும் கதறீங்களே, இப்போ பாருங்க, நீங்கள் இங்கு தரிசனம் செய்யும், நான் காட்டுறேன் அந்த போட்டோ, வலம்புரி சங்கு இருபத்தி ஓரு தலைமுறைகளாக ஸ்ரீ அகஸ்தீசனுக்கு சேவை செய்து மகிழ்கிறது அப்படின்னா இது சங்கா இல்லை விஜய சங்கா? லப் டப் என்ற இதே ஒலியை கேட்க வல்லவர் அவர்களும் உணர வல்லவர்களும் ஸ்டெத்தஸ்கோப் மூலம் இந்த ஒலியை தினமே கேட்கும் மருத்துவர்களும் பாக்கியசாலிகளே. காரணம், இந்த வேத ஒலி இறைவனின் உடுக்கை ஒலியின் பிரதிபலிப்பாக டக்கு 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 கட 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 அப்படி லப் டப் லப் டப் அதனுடைய பிரதிபலிப்பாக ஆன்மாவின் குரலாக ஒலிப்பதே ஆகும். இதயத்தின் ஆரோக்கியத்தை உள்ளே உள்ள ஒளியாக உள்ளொளி இணைப்பான இதய ரேகைகள் மூலமாகவும் அறிந்தே கொள்ளலாம். அதே போல கால் ரேகைகளும் இதயத்தின் ஆரோக்கியத்தை நமக்கு தெரிவிப்பவை, உணர்ப்பு உணர்த்து கொண்டே இருப்பவை என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி கால் மூலமாக ஆரோக்கியத்தை பெருக்கும் முகமாகவே ஆலய பிரதட்சணங்கள், கிரிவலங்கள், பாத யாத்திரை போன்றவை நம் முன்னோர்கள் செய்தார்கள். இப்பொழுதும் சிலர் செய்து கொண்டுதான் வருகின்றார்கள். பக்தர்களுக்கு அனுகிரகம் அளிப்பதற்காக அபய முத்திரை தரிசனங்கள் இறைமூர்த்திகளால் அளிக்கப்பட்டாலும் நடராஜமூர்த்தி அளிக்கும் அரிதிலும் அரிய அபய பாத தரிசன அந்த தரிசனம் நம் சர்க்குருவால் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தரிசன படத்தை பெறாதவர்கள் என்ன செய்யறது? அவர்களுக்கும் அருள் புரிவதாக அமைந்து உள்ளதே இந்த சித்த குரு வேத சூக்த மாமந்திர மாமேருவாகும். இதன் லோயர் பர்த் அபய பாத தரிசன சக்திகளை அளிப்பதும் பாறையாய் இருகிய பிறவித்தலைகளை மாயம் செய்யும் இதுவா லோயர் பர்த்து. சமீபத்திலே குணசீலம் அருகே உள்ள ஆமூர் சிவாலயத்திலே விருத்தசீரமாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த பிரதிஷ்டையின் போது நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி நம்மை ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கும், பிரமிப்பா இருக்கும். சூரியனிடம் இருந்து தோன்றும் கதிர்கள் ஒரே ஒரு கதிர் மட்டுமே பூமியை வந்து அடைகின்றது என்பதை நம் சர்க்குரு சூரிய கதிர் பற்றி அளிக்கும் விளக்கம் சொன்னார். இந்த சூரிய கதிர் ஆம் என்ற பீஜ அக்ஷர சக்தியுடன் துலங்கி ஆமூர் என்ற திருத்தலத்தில் ஸ்ரீ ரவீஸ்வரர் லிங்கமாக நிலை கொண்டு உள்ளது.
ஆம் என்ற சக்தி பீஜாட்சரத்துடன் இன்னும் வந்து கொடுக்க அந்த ஊர் தான் ஆமூர். ஆனால் இந்த ஆம் என்ற பீஜாட்சர சக்திகளை மனிதர்கள் நேரடியாக கிரகிக்கும் அப்சர்வேஷன் சக்தி பெறாததால ஆமூர் சிவாலய ஸ்ரீ பைரவமூர்த்தி இந்த ஆம் என்ற பீஜ அட்சர சக்திகளை ஐம் என்ற பீஜ அட்சர சக்திகளுடன் இணைந்து மக்கள் பயன்படுத்தும் வண்ணம், அடியார்கள் பயன்படுத்தும் வண்ணம் இங்கே அளிக்கின்றார். இப்படி ஆம் என்ற சூரிய சக்திகளை நேரடியாக ஏற்கக்கூடிய ஒரே மூர்த்தி தலம் ஆமூர் திருத்தல பைரவர். ஆகையினால இந்த திருத்தலத்தில் திகழ்ந்த விருத்தசீர மாமருவின் பிரதிஷ்டையின் போது ஒரு பைரவர் வெண்மை நிறமுள்ள நாய் வடிவிலே தோன்றி இறை பிரசாதமாக சர்க்கரை பொங்கலை ருசி பார்த்தார். இதன் பின்னணியில் அமைந்த ஒரு இனிய சுவை அற்புதமான ஒரு நடந்ததை பார்ப்போம். பத்து கோடி மனிதர்களில் ஒருவரே இறைவனை அடையும் தகுதி பெறுகிறார்கள். அவ்வாறு தகுதி பெற்ற ஒருவர் கைலாயத்தை அடைந்தபின் அவரிடம் கேட்கப்படும் கேள்வி, நீ இறைவனை அடையும் தகுதி பெற்று விட்டாய், இப்போது நீ சிவலோகம் சென்று சிவனை தரிசிக்க விரும்புகிறாயா அல்லது சக்தி லோகம் சென்று தேவியை தரிசிக்க விரும்புகிறாயா? அப்படி இருக்கும். அப்படித்தான் கேள்வியை கேட்பார்கள். பெரும்பாலும் நாம் ஏதாவது ஒரு லோகத்தை பற்றி கூறுவோம். அந்நிலையிலே அங்கே அங்கு இருக்கும் வாயில் காப்பான், காவல்காரன், வாட்ச்மேன், இத்தகைய உயர்ந்த நிலையை அடைந்த பின்னும் நீ சிவலோகம் சக்திலோகம் என்ற பாகுபாட்டை வேறுபாட்டை கொண்டிருக்காயே, இந்த பாகுபாடு ஒரு பக்தனுக்கு ஒரு உரித்தானது இல்லை. எனவே நீ மீண்டும் பிறப்பெடுத்து இத்தகைய பேதங்களை கடந்து வா வா அப்படி என்று கூறி திருப்பி பூலோகத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இத்தகைய விளக்கத்தை அளித்த நமது சர்க்குரு சிரித்து கொண்டே சிவ தரிசனத்திற்கு முன் உங்களிடம் கேட்கப்படும் ஒரு கேள்வி இப்போது அவுட் ஆஃப் ஆகிவிட்டது, உங்கள்கிட்ட அவுட் ஆகிவிட்டது, வெளில சொல்லிட்டோம். அங்கே போனதுக்கு பிறகு இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, வெளியில் விட்டாச்சு, எல்லாம் லீக்கேஜ் ஆகிட்டாங்க, லீக் அவுட் லீக் அவுட் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்களே, அது போல் இந்த கேள்வியை கேட்க மாட்டார்கள், வேறு கேள்வித்தான் கேட்பார்கள். ஏன்னா மறுபடியும் இதே கேள்வி தான் கேட்பாங்க, நாங்கள் போக முடியாது. அதே போல் இறைவனுக்கு படைக்கப்படும் ஒரு பிரசாதத்தை ஒரு நாய் சாப்பிட்டால் அது பைரவராகத்தான் இருக்கும் என்னும் கேள்வியும் இப்போது லீக் ஆயிட்டுதே, அவுட் ஆயிட்டே. பைரவ பிரசாதமும் ஒருவேளை உங்களுக்கு பயன் அளிக்காமல் போகலாம். இத்தகைய விளக்கங்களை நம் முன்னோர்கள் அறிந்து தம் நடைமுறை தலைவர் வாழ்க்கையிலே பயன்படுத்தி வந்தார்கள். ஆகவே நமது மூதாதையர்களின் மேதாவிலாசத்திற்கு இதுதான் சான்று. ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஆமூர்.
இன்றும் பல கிராமங்களிலே வயிற்று வலியால் துடிக்கும் பெண்களுக்கு அளிக்கப்படும் ஒரு சிகிச்சை முறை பற்றி இங்கே பார்ப்போம். மாதவிலக்காக இருக்கும் பெண்கள் அந்த நிலையிலே விலங்குகளுக்கு தாங்கள் உண்ட உணவின் பாக்கியை அளித்தால் அது வயிற்று வலியை தோற்றுவிக்கும் என்பது நமது மூதாதையரின் கருத்து. இது ஓரளவுக்கு இல்லை, முழுமையான உண்மை. அதனால் வீட்டில் இருப்பவர்கள் குளித்துவிட்டு சுத்தமாக சூரிய நாராயணமூர்த்திக்கு வடை, பாயசம், பொரியல், சாதத்துடன் ஒரு பெரிய வாழை இலையின் அந்த வாழை இலையை பிரசாதம் படைப்பார்கள். சூரிய நாராயண சுவாமி அந்த படையலை ஏற்றபின் ஒரு நாயை வரவழைத்து அந்த அன்னத்தை உண்ணும்படி செய்வார்கள். அந்த நாய் அந்த பிரசாதத்தை ஏற்றபின் வயிற்று வலியால் வாடும் பெண்களை அந்த நாய் உண்ட பிரசாதத்தின் நாய் உண்ட பிரசாதத்தின் ஒரு பகுதியை அந்த பெண் உண்ணும்படியாக அந்த பெண்ணுக்கு அளித்து விடுவார்கள். இதில் கலந்திருக்கும் அற்புதமான கலியுக மாயை என்ன என்னாக்க, அது நாய் உண்ட பைரவ பிரசாதம் என்பதை அந்த பெண்ணுக்கு தெரியாதபடி மறைத்து விடுவார்கள். உண்மையில் அந்த பெண்ணுக்கு தெரிந்தே அந்த பிரசாதத்தை ஏற்றால் அந்த பெண் நிச்சயம் ஒரு சர்க்குருவை அடைந்து இறைவனை அடைந்து விடுவாள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படி பேதம் கடந்ததாய் கடந்தாய் பேதம் கடந்தாய் போற்றி என்ற முதல் உத்தசீர அர்ச்சனை எத்தகைய மகிமைகளை கொண்டு தன்னுள் அடக்கி பிரகாசித்து வருகின்றது என்பதற்கு ஆமூர் ஸ்ரீ விருத்தசீர மகா மேருவே இன்றும் என்றும் என்றென்றும் சாட்சியாகும். இன்று உலக மக்கள் அனைவரையும் மயக்கும் பேதம் ஆண் பெண் என்பதுதானே. இங்கு ஆணும் பெண்ணும் அப்படி சேர்ந்து உலா வரும் பைரவ சக்தியில் இத்தகைய மாயையை கடக்கவும் அருள் புரியும். அரிதிலும் அரிய ஆம் என்ற ஆதித்ய கிரகணங்களை ஆமூர் திருத்தலத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட விருத்தசேரு அந்த சீர மகாமேருவின் மேல் சூரிய பகவான் அப்படியே வர்ஷிக்கும் அற்புதமான இனிய காட்சியை இங்குள்ள வீடியோவில் கண்டு மகிழலாம். இப்படி விருத்தசீரு மாமேருவின் திருத்திய மலையை பற்றி பார்ப்போம். முசிறி, துறையூர் போன்ற ஊர்களிலிருந்து சென்று அடையக்கூடிய பண்டைய சிவஸ்தலமே திருத்திய மலை என்பதாகும். இப்படி இறைவன் ஏக புஷ்ப பிரியநாதர், அம்பாள் ஸ்ரீ தாயினும் நல்லாள். இறைவி என்பவள் தாயினும் சால பரிந்து குழந்தைகளுக்கு ஊட்டுபவள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அப்படி இருக்கையிலே தல அம்பிகை தாயினும் நல்லாள் என்ற ஒரு சிறந்த நாமத்தால் புகழப்படுவது ஏனோ என்று உங்களுக்கு கேட்க தோணலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு தவறை செய்துவிட்டு தாயிடம் சென்றால், நான் எத்தனை முறை உனக்கு சொன்னேன், அதனால் உனக்கு சோறு போட மாட்டேன், ஆடை கிடையாது என்று தாயாவது எந்த தாயாவது தன்னுடைய பெற்ற குழந்தையை விரட்டுவாளா? கண்டிப்பாக மாட்டார். ஒரு வேளை பூமியில் பிறந்த ஒரு தாய் தன்னுடைய பூர்வ ஜென்ம வினையினால் குழந்தையை விரட்டினாலும் திருத்தியமலை தாயே எந்த குழந்தையுமே பூர்வ ஜென்ம வினையை காரணம் காட்டி அப்படி காட்டி கூட விரட்டி அடிக்க மாட்டாள் என்பதே இந்த திருத்தியமலை அந்த தாயினுடைய சீரிய ரகசிய குணமாகும். இப்படி விருத்தசீர மாமேரு சாத்தமங்கலத்தில் உள்ளதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதுவே அன்பின் இலக்கணம். எத்தனை முறை ஒரு தவறை மன்னிப்பது, எத்தனை தடவை உன்னை சாரி சொல்றீங்க என்று பலரும் விளக்கங்களை அளிப்பார்கள். செவன்டி டைம்ஸ் செவன் என்று சிலர் கூறுவார்கள். அதாவது செவன்டி டைம்ஸ் செவன் என்று சிலர் கூறுவார். அதாவது எழுபது இன்ட்டு ஏழு நானூற்றி தொண்ணூறு முறை ஒரு தவறை மன்னிப்பது சிலரின் உயர்ந்த குணம். பகவான் கிருஷ்ணரும் நூறு முறை சிசுபாலனுடைய இயேசுதலை மன்னித்ததாக கிருஷ்ணர் அந்த கிருஷ்ணரிலை சுட்டி காட்டும். ஆனால் இந்த எண்ணிக்கை அனைத்தையும் மீறி மன்னிப்பதற்கு ஒரு எல்லையே இல்லை என்பதற்கு சான்றாக அது சாட்சியாக இருக்கும். அன்னையே திருத்தியமலை தாயிலும் நல்லாள் தாய் ஆவாள். திரு திருத்திய என்றால் மூன்றாவது என்று, திருதிய அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையோ, திருத்திய என்றால் மூன்றாவதுன்னு அர்த்தம். தாய் தந்தை என்றவாறு ஒரு குழந்தைக்கு அன்பு காட்டும் தெய்வங்களுக்கு மூன்றாவது அன்னையாக திகழ்பவளே திருத்திய திருதிய மலை தாய் ஆவாள். இந்த அன்னையின் சக்தியை நேரடியாக உணர்வதற்கு உங்களுக்கு உறுதுணை செய்வதே இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விருத்தசீர மகாமேரு எந்திரமாகும். இவ்வாறு ஒருவர் ஒருவர் இருவர் என்று கிடையாது. திருத்தியமலை தாயின் அன்பால் திருத்தப்பட்டு நல்ல கதி அடைந்த ஜீவன்கள் கோடி கோடியே. அதனால் இந்த அன்பு மலை பலரையும் திருத்திய மலை என்ற காரண பெயரால் அழைக்கப்படுகிறது. திருதிய என்றால் மூன்றாம், மூன்றாம் கண் சக்தியை குறிக்கும். ஆடி மாதம் என்ற திரியம்பகேஸ்வரர் வியாபகத்தினுள் அமையும் மங்கள ஆமலக ஹஸ்தம் என்ற உட்சுழற்சி காலத்தில் ஏற்றும் திருத்திய மலை வழிபாட்டால் கிட்டும் பலன்களை வார்த்தைகளால் வார்த்தைகளால் வர்ணிக்கவும் முடியுமோ? தொடர்ந்து பார்ப்போம். ஸ்ரீ விருத்தசீர சுமைதாங்கி பாகம் ஒன்று முப்பத்தி ஐந்தாம் பக்கத்திலிருந்து தொடர்வோம். இறையருளால் தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடைய